அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்துலலாம் எந்த விதமான சாம்பார் பொடிலாம் போடாம இந்த முருங்கைக்காய் மட்டும் போட்டு ஒரு அற்புதமான சாம்பார் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே ரொம்ப டேஸ்டான சாம்பார் அப்படின்னா இந்த முருங்கைக்காய் சாம்பார் தான். அந்த முருங்கைக்காய் சாம்பார் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பொதுவா இதை வந்து இந்த பாக்கியராஜ் படத்துல முந்தானை முடிச்சுல தான் இந்த முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இல்லைங்க, கிராமத்துல நார்மலா இந்த முருங்கைக்காய் சாம்பார் அடிக்கடி செய்வாங்க. முக்கியமா கல்யாண வீட்டுல மாப்பிள்ளை பொண்ணுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் முக்கியமானது இதுல இருக்கிற அதீதமான சக்தி, முக்கியமா இரும்பு சத்து அதிகமா இருக்குது இந்த முருங்கைக்கால. அது மட்டும் இல்லாம இந்த முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார் வச்சாலும் சரி, பொரியல் பண்ணாலும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நம்மளாம் சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காவை மேலோட சாப்பிட்டு போடுவோம். கிராமத்துல அதை அப்படியே மென்று சக்கையா வெளியே துப்புவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். அந்த அருமையான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு 150 கிராம் துவரம் பருப்பு நம்ம எடுத்திருக்கோம். அதை நல்லா அலசி நம்ம விறகடுப்புல வேக வைக்க போறோம். நீங்க குக்கர்ல வேக வச்சீங்கன்னா 3 விசில் வைங்க. விறகடுப்புல ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். இந்த துவரம் பருப்பை சட்டியில வச்சு அடுப்புல வச்சதுக்கு அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 சொட்டு எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். ஸோ 3/4 மணி நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இதுக்கு நடுவில் சாம்பாருக்கு தேவையான காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாமே அரிஞ்சிடலாம். இந்த முருங்கைக்காவை செலக்ட் பண்ணும்போது முக்கியமாக பார்க்க வேண்டியது முத்தி இருக்கக்கூடாது. முத்தி இருந்தால் சாப்பிடவே முடியாது இந்த முருங்கைக்காவை. அதே மாதிரி சல்லையா ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது, சதையாகவும் இருக்கணும், முத்தாமல் இருக்கணும். நல்லா முறுக்கி பார்த்து சூப்பராக வாங்கணும். முருங்கைக்காவோட அருமை இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டதுனால விலையும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ பாருங்க, ஒரு அரை மணி நேரம் ஆகுது. பருப்பு ஒரு 70% வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம்ல, ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் இந்த பருப்போட சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காய். ஏன் இப்போ நடுவில் சேர்க்குறோம் அப்படின்னா, முன்னாடியே சேர்த்துட்டோம்னா முருங்கைக்காய் குழஞ்சிரும். இப்போ இதோட ஒரு 2.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், உங்கள் வீட்டிலலாம் இருக்கும்ல, எப்படி அரைக்கணும்னு தெரியணும்ல. அப்புறம் தேவையான அளவு உப்பு. குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு போயிடணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் சேர்த்து மொத்தமாக வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், பருப்பும் சூப்பராக அருமையாக வெந்துட்டுருக்கோம்.
பருப்பு மூடி வாசனை.
இப்போவே அப்படியே சாம்பாருக்கான மணம் வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு 30 கிராம் புளியை வந்து கரைச்சி அந்த ஜூஸை இதோட சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இதை வந்து இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஒரு 10 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலை. பெருங்காய தூள் இருந்தால் தூள் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிட்டு திரும்பவும் சாம்பாரை அடுப்பில் வச்சுட்டு இந்த தாளிப்பை சாம்பார் மேலே கொட்டிடணும். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா ஒரு கிளறு கிளங்க. கிட்டத்தட்ட சாம்பார் அப்படியே மணக்கும். இப்போ நீங்கள் உப்பு, புளி, காரம் டேஸ்ட் பண்ணிங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, உப்பு சேர்த்துக்கின பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை போட்டு ஒரு கிளறு கிளறி இறக்குனீங்கன்னா இந்த பிரமாதமான கிராமத்தில் வைக்கிற அற்புதமான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக முருங்கைக்காய் சாம்பார் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சாம்பார் கூட கூட ஒரு வறுவல் வாழைக்காய் இல்லை உருளைக்கிழங்கு, ஒரு வத்தல் இல்லை அப்பளம், ஒரு ஊறுகாய் வச்சுன்னு சுட சுட சாதம் போட்டு அதில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அடா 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 தேவாமிர்தமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.